வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓட்டு வீட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்ல இருந்து சுமார் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் ஏரியா நாலரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி இரநூறுங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு ரெண்டு போர்ஷன் கட்டியிருக்காங்க. இபி கனெக்ஷன் ரெண்டு இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் ஒன்று இருக்குதுங்க. லேண்டு பஞ்சாயத்தை போடுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு பதினாறு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. வாடகை பத்தாயிரம் ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டு இருக்குதுங்க. லேண்ட் காஸ்ட் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை நாற்பத்தஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.